ஒவ்வொரு காதல தினத்துக்கும் மதிவதன் இந்த பேரை ஆயிரம் தடவைக்கு மேல சொல்லுவேன்.
பெரிய அப்படித்தான் ப்ரோ. ஐயோ ஐயோ, பெரிய கன்ஃபியூசன் ப்ரோ.
என்ன புரோவும் குரோ. சின்ன வயசுல இருந்து எவ்வளவு காலம்
நான் நான் எவ்வளவு காலம் தெரியுமா? முப்பது தெரியும். நான் எவ்வளவு காலம் தெரியுமா?
எவ்வளவு காலம் இந்த வயசுக்குள்ள
பூமரங்கு
இது மனிதர் உணர்ந்து கொள்ள, இது மனித காதல் அல்ல. பக்கம் பக்கமா எழுதுவன். நிலவண்டன், மலரண்டன், பானமண்டன், கடலண்டன், அப்படி நான் வர்ணிச்சு எழுதுனான்.
Day, cooking day,
Kissing day, hugging day, love, bro,
கதை கேளுங்க.
அடுத்த நாள் பிச்சை எடுக்கிற நாள்.
love.
நினைத்தது யாரோ நீதானே, தினமுனை பாட நான் தானே. நினைத்தது யாரோ மதிவதனி நீதானோ, தினமுனை பாட மதிவதனி நான் தானே. மனதில் ஒன்று மதிவதனி விழுந்ததம்மா. மதிவதனி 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 விழுந்தது பூவாய் மலர்ந்ததம்மா. நினைத்தது யாரோ மதிவதனி. சந்தோஷமா இரு, சத்தியமா சந்தோஷமா இரு.
மின்னலை மின்னலே ஒரு ரீல்ஸ் ஒன்றை போட்டு அசத்தி விடுவோம் ஆளுக்கு. ப்ரோ ஹாய் ப்ரோ, என்ன ப்ரோ இந்த பக்கம்?
ஏதாவது லவ் கிவ் இருக்கா?
ஆ
பார்த்தா பெரிய கண்ணாடி செருப்பு, புது டிஷர்ட்டு.
தெரியுதா?
இருங்க இருங்க இருங்க,
ஆ நீங்க என்ன ப்ரோ இதுல லவ்வர்ஸே வருது ப்ரோ?
நான் சரியா பா.
அப்படித்தான் ப்ரோ. ஐயோ ஐயோ,
என்ன ஷா இருக்கிறது பிரச்சனை?
ஆ ஒரு பிரச்சனை இல்லை. என்ன இந்த பக்கம்?
நானே சரியான கவலையில இருக்கிறேன். சரியோ, வந்தா அதுல பார்க்கல இருந்து போடு போங்க.
ஆ ப்ரோ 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 என்ன பெரிய கன்ஃபியூசன் ப்ரோ.
சும்மா தேவையில்லாம தேவையில்லாம சுரண்டி பார்க்காதங்க, சரியா?
ப்ரோ என்ன பெரிய கன்ஃபியூசன் ப்ரோ.
என்ன புரோவும் குரோ. மதிவதனியா தெரியுமோ? மதிவதனியா தெரியுமோ?
வேற மதிவதன்.
எந்த மதிவதன் நெஞ்சுக்குள்ளான் இருக்கிறார்.
ம் நல்ல மதிவதனி தான்.
நினைக்கும்
ஜே நானே பெரிய கன்ஃபியூசன், பெரிய கன்ஃபியூசன்
ஒவ்வொரு காதல தினத்துக்கும் நான் மதிவதன் இந்த பேரை ஆயிரம் தடவைக்கு மேல சொல்லுவேன். மதிவதன் எந்த மதிவதன்?
மிஸ்டர் ஆழம்.
ஏ ப்ரோ, ஏ ப்ரோ, மதிவதனியா தெரியுமோ?
யார் மதிவதன் எனக்கு தெரியாம
மதிவதனியா தெரியுமோ? இந்த உசிர் முப்பது வருஷமா காதலிச்சனா, மனுஷி இல்ல, முப்பது வருஷமா காதலிச்சனா மதிவதனி.
அனிசிய அதுதான் சரி. ஆ முப்பது என்ன ப்ரோ முப்பது வருஷம் ஒரு ஆளை எப்படி ப்ரோ?
முப்பது காதல் என்ன செய்யாதுங்க.
இப்படி செய்யாங்க, இப்படி பழக்கி விடுறாங்க இந்த காலம் பொம்பளை பிள்ளைகளுக்கு.
பழக்கம் இல்ல, பழக்கம் எல்லாம் சின்ன வயசுல இருந்து எவ்வளவு காலம்
சும்மா நான் நான் எவ்வளவு காலம் தெரியுமே, முப்பது சொல்லி நான் எவ்வளவு காலம் தெரியுமே, மூன்று கிழமை ப்ரோ, மூன்று கிழமை சக்சஸா கொண்டு போறேன் லவ்.
எவ்வளவு காலம்
ம் ஆ
அப்பா மூன்று கிழமைக்கும் முப்பது வருஷத்துக்கு உங்களோட வயசுதான் இந்த அனுபவம்.
ஆ ஆ சரி.
சரியா? இந்த இந்த வயசுக்குள்ள
பூமரங்கு பூமரங்கு அது அப்படிதான் நீங்க சொல்லுங்க.
என்ன பூமரங்கள் என்ன உங்கடன் பூமரன் கூமரன் புரோண்டீர் இருக்கா வரேக்க புரோண்டீர் இப்ப பூமரன் என்ன பாசிகள்.
ஆ சரி அங்கிள் சொல்லுங்க uncle. Sorry bro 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 சொல்லுங்க ப்ரோ, கோவப்படாங்க ப்ரோ.
ஏன் நான் காதலிச்சு நான் தெரியும், பயங்கர காதல்.
ஆ ஆ ஆ
இது மனிதர் உணர்ந்து கொள்ள, இது மனித காதல் அல்ல.
அதே என்னப்பா ஓடி உட்காரீங்களா மாதிரி அந்த மாதிரி.
அப்படி அப்படி நான் ஆயிரம் தடவை ஆயிரம் தடவை கடலுக்கு பக்கத்துல இருந்து சொல்லுவேன். அந்த காத்தோட போய் காதுக்க விழும் அவள் மதிவதனி.
ம் அதுதான் சரி ப்ரோ.
அப்படித்தான் காதலிச்சு நான். ஆனா
நானே ஒரு பெரிய கன்ஃபியூஷன்ல வந்திருக்கிறேன் ப்ரோ.
அம்மான அவளை பத்தி கதைச்சு அழுக
ப்ரோ ஐயோ ப்ரோ, இங்கே ப்ரோ நானே பெரிய
மதிவதனி எனக்கு கதைச்சு அழுக வருவாங்க.
என்ன பண்ண சை ஜே அது இல்லை, அதே கூடப்பா இங்கே எனக்கு ஒரு உதவி செய்யுங்க.
ஐயோ
சுட்டிய சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்று அனுப்பணும் ஆளுக்கு, சர்ப்ரைஸ் டெலிவரி ஒன்று செய்யணும்.
ஓ
இப்பதான் இந்த இந்த லவ் நான் நிரூபிக்கணும்.
மூன்று இடம் எல்லாம் பண்ணி போட்டு நிரூபிக்கிறேங்க.
ஆ
முப்பது வேலை நான் காதலிக்கிறேன். ஓச்சு நான் முடிச்சு கூட போட இல்லையாப்பா, அவளை முடிச்சு கூட போட இல்லையா.
அப்ப
முப்பது வருஷம் காதலிச்சா முடிச்சு போட இல்லை.
இது என்ன கூதாரிறாப்பா, எல்லாம் முடிஞ்சு அப்புறம் முடிச்சு போட நிக்கிறார்
முடிச்சு விட்டாள், எல்லாம் முடிச்சு விட்டாள். இப்ப அவள் அங்க போயிருக்காள் வெளிநாட்டுல போய் சந்தோஷமா புள்ள குட்டிகள்.
ஒன் சைடு.
மதிவதனி நான் கதைக்கிறவனுக்கு கேட்கும் இன்றைக்கு ஒரு நாளே இந்த கேள்விக்கு நீ பதில் சொல்லாம நான் விடமாட்டேன் மதிவதனி. நான் எப்படி உன்னை காதலிச்சு நான்
ப்ரோ ப்ரோ எங்க அங்க கதைக்கிறீங்க?
அது போய் சேரும், காத்தோட போய் கேட்கும்.
ஆ நல்லா சேரும் சேருமானதானே இப்ப அவள் போய் சேர்ந்துட்டாலும் நீங்க இருக்கிறீங்க இங்க.
அவர் போய் சேர இல்லை.
ஆ
வாயில் அடி வாயில் அடி உங்களோட வாயில் அவள் போய் சேர இல்லை.
ஆ
அவள் பேசி கல்யாணம் பேசி கல்யாணம் கட்டி ரெண்டு மூணு குழந்தைகளோட சந்தோஷமா இருக்கு.
ஆ அப்ப நீங்க அந்த குரூப்பு பணத்துக்காக என் மனச மறந்து அவன் கூட போனீங்க, என் தங்கமான மனுஷ மறந்து அவன் கூட போனீங்க, அந்த குரூப் தான் நீங்கள்.
காதலே ஜெயம் மரியாதைக்குரியவளே. அவள் உண்மைக்கும் மரியாதை. ஆனால் இந்த மதிவதனி மரியாதைக்குரிய ஆளப்பா.
ஆ உங்களை விட்டுட்டு போட்டாலும் உங்களை அதானே எப்படி சொல்றீங்கல்ல?
அப்ப அப்படி சொல்லக்கூடாது சரியா? அவள் உண்மையா உண்மையா நான் காதலிச்சு நான். ஆனா கல்யாணம் செய்யலாம், அவர் முடிச்சு போடலாம், அதுதான் கவலை.
ஆ அதுக்கு முடிச்சு விட்டால்
மற்றபடி ஒரு கவலையும் இல்லை. மதிவதனி
அவ்வளவுதான் முடிச்சு விட்டீங்க மாதவிவதனி.
கேட்டோண்டிரு. இப்படியானவங்க எல்லாம் கதைக்கிறது நீ போடி, சும்மா சும்மா போடி.
அண்ணே எந்த எந்த லவ்வ கேளண்ணே, எந்த எந்த புனிதமான லவ்வ கேளண்ணே. நான் போனேன் சும்மா ஃப்ரெண்ட்ஸோட ஆத்தல் எடுப்போம்னு பார்க்க போனேன் சரியோ. போய் அங்க பார்த்தேன் நல்ல வடிவான புள்ள அப்படியா பட்டி எல்லாம் ஒரே இதாண்டா உனக்கு கேட்ட ஆள் தாண்டா தாண்டா இதான் போயிட்டு விட்டாங்க. முடிவு பண்ணேன் ஒட்டு மனத்தியாகத்துல ப்ரப்போஸ் பண்ணான் நான் சரியோ. பின்னேரம் நாங்க ரெண்டு பேரும் நம்பர் ரீல்ஸ் போடுறோம் நாங்க ஃபேஸ்புக்கில். இதான் அங்கண்ட லவ் பண்ண எப்படி ஸ்பீடா இருக்கிற உங்களா மேல முப்பது வருஷம் இருந்தா இப்படித்தான் பணத்துக்காக என்ன மறந்து அவ கூட போனீங்க.
ஏ ப்ரோ, எந்த காதலை பத்தி நக்கல் அடிக்க நீரா? அப்ப இந்த போன் எல்லாம் இல்ல, கடிதம் எழுதி அனுப்புவேன் தெரியுமா?
கடிதத்துல
ஒவ்வொரு கடிதம் சும்மா பக்கம் பக்கமா எழுதுவேன். நிலவண்டன், மலரண்டன், பானமண்டன், கடலண்டன், அப்படி நான் வர்ணிச்சு எழுதுனான். மலரணி மலரணி நீ நீ என்ன
என்னதான் கடிதம் எழுதினாலும் இந்த என்னதான் கடிதம் எழுதினா ஸ்டிக்கர் ஓடல் கடிதத்துல நாங்க ஸ்டிக்கர் போட்டு கிஃப்ட் போட்டு
ஸ்டிக்கர் போடலாம், ஸ்டிக்கர் போடலாம், ஸ்டிக்கர் நான் ஒட்டி அனுப்பினான் சரியா? காதலண்டா காதலண்டா இதயம் வரும் சரியா?
ரீல்ஸ் ரீல்ஸ் மட்டும்
இதயம் வரும். இதயத்தான் கடிதத்துல ஒட்டி அனுப்பினான். மலரணி உன்னாலான் போற வாரவங்களுக்கு என்ன என்ன எந்த காதல புல சொல்றாங்க மதுரை.
ஏய் டியூட்,
சும்மா போ மதுரை நீ போ.
என்ன கண்டுபிடிச்சு என்ன நடந்தது?
அந்த அப்படிதான் வேலை ஒண்ணு.
என்ன நடந்தது?
ஏய் டியூட்,
எந்த எந்த காதலை பற்றி கதைக்கிறது நீ யார்? அடா என்னடா கதைக்கிற சும்மா என்ன?
டியூட் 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 என்ன சண்டை?
இல்ல எந்த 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 காதலை பத்தி இவர் கதைக்கிறது? ஐயோ மூச்சு வாங்குது, எந்த ஐயோ மூச்சு வாங்குது கதைச்சு
என்ன என்ன காதல பற்றி கதைக்கிறீங்களா?
அந்த விஷயத்தை நான் ஒன்று போட்டு
என்ன விஷத்தனமா? எந்த மதுரனிய நான்
என்ன
டியூட் டியூட், எனக்கு ஒரு எனக்கு ஒரு ஐடியா சொல்லு டியூட்.
உயிருக்கு உயிரா காதலிச்சனா?
சொல்லுங்க டியூட்.
சும்மா ஐடியா குயிடியா
எந்த எந்த லவ்ன்றது சும்மா சர்ப்ரைஸ் டெலிவரி ஒன்று சொல்லணும். என்ன செய்யலாம்?
சர்ப்ரைஸ் ப்ரோ, நீங்க சொல்லுங்க ப்ரோ.
சத்தியமா என்ன
ஏய் எந்த கேட்கலப்பா நீ?
சர்ப்ரைஸ் என்ன ப்ரோ?
வேண்ட லவ்வுக்கு கதைக்கு என்ன என்னால கதைக்கலாம்?
ஆடியா பாண்டா இங்க கேட்க சொன்னா நீங்கள் இங்க சொல்றது.
நான் மூன்று கிழமை ப்ரோ, மூன்று கிழமையா லவ் பண்றேன் ப்ரோ.
மூன்று கிழமை ப்ரோ.
ஓ
மூன்று கிழமை மூன்று கிழமை
எப்படி ப்ரோ?
அப்படிதான் ப்ரோ.
காதலிச்சு தான் அப்படியே முடிச்சு போட்டு இந்த பிள்ளைகளுக்கு முடிச்சு போட்டு போங்க போங்க சும்மா அந்த சும்மா எந்த காதலை பத்தி நீ பிள்ளையா கதைக்கிறேன் சும்மா
என்ன ப்ரோ சொல்றீங்க?
சும்மா போ ப்ரோ, எனக்கு ஏதாவது ஐடியா சொல்லு ப்ரோ.
என்ன ஐடியா சொல்லலாம் சரியா? எந்த காதல் இந்த இழப்பு என்ன தெரியும், தெரியும் சும்மா.
என்ன ப்ரோ, என்ன இழப்பு ப்ரோ? என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க?
ப்ரோ நீ முதல் வெளியில வா ப்ரோ.
ஓ ப்ரோ, ஓ
நான் நான் போறேனாப்பா, நான் சத்தியமா போறேன்.
சும்மா
உங்க உங்க உங்களை காதல் நீங்க நீங்க போகலாப்ப
ப்ரோ ப்ரோ இங்க வாங்க ப்ரோ,
ப்ரோ.
சத்தியமா சரியா இருக்கு.
இங்க ப்ரோ. என்ன ப்ரோ?
சரி சரி விடு டியூட், விடு விடு.
சரி ப்ரோ, சரி ப்ரோ, சொல்லுங்க என்ன நடந்தது?
ப்ரோ.
ஓ
முப்பது வருஷமா நான் காதலிக்கிறேன் சரியா?
முப்பது வருஷமா காதலிக்கிறீங்க
இப்பவும் காதலிச்சு கொண்டிருக்கிறேன். எந்த மதுவதனின் நெஞ்சுக்குள்ள இருக்கிறார். அந்த காதலை அவர் நக்கல் விடுறார். இவர்
ப்ரோ, அவரை கொடுங்க. முப்பது வருஷம் என்னோட ப்ரோ காதலிங்க.
நான் முப்பது வருஷமா உண்மையா நான் காதலிக்கிறேன் சரியா?
ப்ரோ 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 ஏய் இந்த கடிதமே கொடுக்கலையாப்பா, இந்த கடிதமே கொடுக்கல,
ஆனா நான் கடிதம் எழுதி எழுதி அனுப்புவேன் தெரியும்.
ப்ரோ லவ் பண்ண லவ் பண்ண
என்னால மூன்று நாளே கண்ட்ரோல் பண்ணலாம மூன்று நாள் காதல் ப்ரோ. மூணு நாள் எவ்வளவு கஷ்டப்படுறோம் தெரியுமே. ஒரு நாள் படிவா பாக்க இல்லாத, டெலிஃபோன் கதை கேளாத, எவ்வளவு சிரமத்துக்கு மத்தியில நான் காதலிக்கிறேன் தெரியுமே.
எத்தனை நாள் காதல்?
மூன்று நாள்.
மூன்று நாள்.
ஓ
என்ன அவர் மூன்று மணத்தி அலங்காதலாம், மூன்று
மூன்று கிழமையாப்பா சக்காய்.
மூன்று கிழமையா என்ன விட சீனியர்.
கிழமை காதல்.
மூன்று கிழமைன்ற எவ்வளவு கஷ்டம் தெரியுமே.
கேளுங்க ப்ரோ, கேளுங்க, அவ்வளவு கஷ்டம் கேளுங்க.
அதான் சரி நிப்பார்.
மூன்று நாளுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு தெரியுமே.
இவர் மூன்று கிழமை காதல், நீர் மூன்று நாள் காதல். முப்பது வருஷம் சரியா? முப்பது வருஷமா நான் காதலிக்கிறேன்.
நீங்கள் முப்பது வருஷம் வாழ தெரியா ப்ரோ, லவ் ஒண்ணு தெரியாது உங்களுக்கு.
ப்ரோ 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 நான் உங்களுக்கு ஐடியா தரேன் ப்ரோ.
சரியா? நான் அஞ்சாம் ஆண்டுல காதலிக்க தொடங்கினேன்.
ரோஸ் கொடுத்துருவீங்களா? ரோஸ் டேக்கு
ரோஸுக்கு எல்லாம் கொடுக்கத்தான் வேணும். அதுக்கு ஐயோ நான் அதுக்காக அதுக்காக தான் கொடுத்தேன்.
கொடுக்கணும் ப்ரோ, கொடுக்கணும் ப்ரோ, ரோஸ் கொடுக்கணும் ப்ரோ. சாக்லேட் டேக்கு சாக்லேட் கொடுத்துருவீங்களோ? ஆ
அதுக்காக தான் சொல்றது கேளுங்க ப்ரோ. அதுக்காக தான் கஷ்டப்பட்டு இப்ப மூணு நாளைக்குள்ள ஒரு ஆளை பிடிச்சேன் நான். லவ்வர்ஸ் டே
லவ்வர்ஸ் டே வேற வேண்டாம்.
லவ்வர்ஸ் டே முடிக்காட்டும்
என்ன ப்ரோ லவ் உண்மையில மூன்று கிழமை ப்ரோ, மூன்று கிழமை அவ்வளவு கஷ்டப்பட்டு நான் லவ் பக்க வச்சுக்க தெரியுமா ப்ரோ?
என்ன ப்ரோ செய்யறது? அது உங்களோட புள்ள ப்ரோ. நீங்கள் மூணு கிழமைக்கு முன்னே தொடங்கினீங்க, நான் மூணு நாளைக்கு முன்னே தான்
நீங்கள் சரிவர மாட்டீர்கள்.
அண்ணா
தொடங்கினேன்.
ஏய், சரிவர மாட்டீர்கள் நீங்கள்.
இதுதான் லவ் அண்ணா, இங்கே அதுதான் லவ். என்ன தெரியுமோ, ரோஸ் டேக்கு ரோஸ் கொடுக்கணும் சரியா? வேலண்டைன் டே காலை என்ன எத்தனை கொண்டாடுங்க, எத்தனை நீங்க கொண்டாடுங்க?
எத்தனை நாள்? ஏன்னா அந்த எண்ணிக்கையெல்லாம் தெரியா?
அதே தெரியா காலை என்ன ஒன்று இருக்குன்னே தெரியா?
ஏன்னா தெரியாது தெரியாது.
எங்களுக்கு காதலர் தினம் இல்ல, எங்களுக்கு காதலர் தினம் இல்ல, காதலர் கிழமை.
மதுமதனியாலால்.
கிழமை
Lovers week,
ஓ,
ரோசா கொடுக்க வேணும், செடி கொடுக்க வேணும், day kissing day, hugging day,
rose day, ah chocolate day, propose day, அப்புறம் kissing day, hugging day.
இங்க கதையை கேளுங்க.
Love bro, love.
அடுத்த நாள் பிச்சை எடுக்கிற நாள்.
டேய், கதையை கேளுங்க. அதான் காதலிச்சு பிச்சை எடுக்கிற நிலைமை தான் வர போறீங்க வர போறீர்கள்.
இதுக்கு நான் லோன் எடுத்திருக்கேன் ப்ரோ.
இப்ப
ஏழு நாளையோட லோன் எடுத்து வச்சுக்கேன் ப்ரோ.
லோன் எடுத்து இந்த கதையை கேளுங்க.
அடுத்த ஒரு வருஷம் கிடக்கு ப்ரோ லோன் கட்டுறதுக்கு.
நீங்க இப்ப இந்த ரோஸ் டே அதுதான், அவள் என்ன கலர் நினைக்கிறாளோ அந்த கலர் உடுப்பு போட்டோன்னு போவன். அப்படி காதலிச்சு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு கலர், ரெண்டாம் நாள் ரெண்டாவது கலர்.
கப்புள் டிஷர்ட் ப்ரோ, உங்கள்ட்ட கப்புள் டிஷர்ட் எடுத்து
டிஷர்ட் ஒரே மாதிரி டிஷர்ட்.
நான் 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 வந்து லவ் பண்ண மாதிரி இங்க ஒரு தரம்.
ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணா வரும் ப்ரோ. ப்ரோ ப்ரோ இங்கே ப்ரோ, இங்க இதுல தேர் செய்து விளையாட கூட்டம் தானே ப்ரோ. என்ன ப்ரோ இது?
ஏய், இது குறும்பட்டி, குறும்பட்டியில பேர் அது அது ஒரு
குறும்பட்டு தேர் செய்து விளையாட கூட்டம் தானே.
அப்ப
பொற்காலம்.
உங்களுக்கு லவ் எல்லாம் கேடு
அப்ப அந்த உங்களோட கூட்டத்துக்கு எப்படி தெரியும் லவ் பத்தி?
ப்ரோ. ப்ரோ
அது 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 வந்து
மூன்று நாளா இவ்வளவு கஷ்டப்பட்டு லவ் பண்றது தெரியுமே.
ஏ ப்ரோ ப்ரோ நான் நைட் ப்ரோ
பாக்கல அது சொல்லுங்க.
என்ன பார்க்கல?
என்னால சந்திக்க போறேன்.
ஓ பாக்கல அது டெலிஃபோன் கதைக்கல அது இவ்வளவு கஷ்டப்படுற நான் தானே தெரியும்.
ஏன் ப்ரோ? வாய் ப்ரோ வாய்.
Bye bro.
ஏன் அம்மா அப்பா ஏதாவது பிரச்சனையா?
இல்ல ப்ரோ, மனுஷங்காரன் மனுஷங்காரன் அடிக்கடி வந்துடுறான் ப்ரோ.
அப்ப என்ன மனுஷன்காரன்டா?
அவள் இந்த புருஷன்
அட பாவி டேய்
இது மனுஷன் இல்லை, நான் லவ் பண்றேன்.
போட எழுப்பியா மட்டத்தால பேசுவேன் மட்டத்தால்.
ஓடாத அடிச்சு
இந்த காதலை பத்தி பாத்தியா? இது காதல், அது இது காதலா?
நானும் மாண்ட
டேய்
எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் அந்த டே இந்த டே எல்லாத்துக்கும் வேண்டி வேண்டி கொடுத்து லவ் பண்றேன். அவன் அடுத்த மேனேஜிய போய் லவ் பண்ணி கொண்டிருக்கா. என்ன என்ன
நான் இப்ப வந்து சொல்லட்டும், மூன்று கிழமை காதல், மூன்று நாள் காதல், இதெல்லாம் உண்மை காதலா? கொம்பனிக்காரர் டிசைன் டிசைனா வடிவ வடிவா அந்த கெந்தோசுகள் சரி, அந்த நீங்கள் கொடுக்குற அந்த பிள்ளைகளை கிஃப்ட்டுகள் சரி, அதெல்லாம் வடிவா நீங்க கவரக்கூடியதான் செய்து வச்சுக்கிறாங்களப்ப. அதை வாங்கி கொடுத்தா அந்த பிள்ளைகளை மயக்கி என்ன இதுல என்ன இருக்கு? நாங்கள் காதலிச்ச காலத்துல இதெல்லாம் ஒன்றுமே இல்லையாப்பா. மனதுக்கு மனசு பிடிச்சா உடனே விரும்பினவங்க கல்யாணம் கட்டினா வாழ்ந்தினா அதுதான் வாழ்க்கை. சும்மா போங்கடா.
அண்ணே நான் என்னடா கொடுக்குறேன் கிஃப்டா? என்ன கொடுக்கணும் கிஃப்டா?
என்னண்டாலும் குடு, சிம்பிளா அந்த பிள்ளை விரும்பக்கூடியதான் சிம்பிளா. காசு செலவழிக்க வேண்டாம், சரியா?
ஆ ஆ
காசு செலவழிக்க வேண்டாம், சிம்பிளா ஏதாச்சும் கொண்டு வாங்கி கொடு. நல்ல அழகான பூவை வாங்கி கொடு ஃபர்ஸ்ட்.
ஆ
அந்த பிள்ளை இந்த முகத்துல வர சந்தோஷத்தை பார். சும்மா புரோ குரோன்னு இப்படி எல்லாம் காய்ச்சி பழகாதீங்க, சரியா? என்ன கதை பேச்சுகள், புரோ பர்ரோ
அப்ப நான் இவ்வளவு ரீல்ஸ் போட்டா எல்லாம் வீணே.
அதெல்லாம் அதெல்லாம் பெஸ்ட், அதெல்லாம் பெஸ்ட்.
ஆ
அப்படி எல்லாம் பழகாதீங்க.
ப்ரோ இண்டையில இருந்து நான் அண்ணா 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 இண்டையில இருந்து நான் லவ் பண்றான்னா வேற மாதிரி லவ் பண்றானா தெரியும்.
புரோண்டாங்க அண்ணான் அண்ணான்னு சொல்லுங்க, அண்ணான்னு சொல்லுங்க. ஆ உண்மை உண்மையா லவ் பண்ணுங்க, லவ் பண்ணுங்க, உண்மையா லவ் பண்ணுங்க.
அந்த
சரி, இந்த மதிவதனி உண்மைக்கும் நெஞ்சுக்குள்ளா நீ இருக்கிற. பௌர்ணமியே பௌர்ணமியே வானம் விட்டு ஏன் பிரிந்தாய் வா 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 மதிவதனி.